வணக்கம். கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நான் விஜய், தனியார் பள்ளியில் ஆசிரியராக இருக்கின்றேன். எனக்கு அப்பா, அம்மா, தங்கை. சந்தோஷமாக நான் வாழ்கின்றேன். எங்கள் வீட்டில் தேவி என்கின்ற பெண் இருக்கின்றாள். எங்கள் அப்பாவின் சொந்த தங்கையின் மகள். எங்கள் அம்மாவிற்கு தேவியை பிடிக்காது. ஏனென்றால் தேவியின் அம்மா தேவி ஐந்து வயதாக இருக்கின்ற பொழுதே ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டு எங்கோ சென்று விட்டார்கள். அப்போதிலிருந்தே தேவியை எங்கள் அம்மாவிற்கு பிடிக்காது. ஆனால் தேவி எங்கள் வீட்டில் அனைத்து வேலைகளையும் அவள்தான் செய்வாள். எங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்குமே இதை பேசினாலும் அவள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாள். எங்கள் வீட்டில் யார் என்ன வேலை சொன்னாலும் செய்வாள். அவளுக்கு ஆதரவாக இருப்பது எங்கள் அப்பா மட்டுமே. இன்னும் சொல்லப்போனால் எனக்கும் தேவியை பிடிக்காது. எங்கள் அத்தை அப்படி செய்ததால் நானும் தேவி அப்படிதான் என்று முடிவு செய்துவிட்டேன். தேவியை அசிங்கமாக அசிங்கப்படுத்துவதும் கோபமாக பேசுவதும் என் தங்கைதான் அதிகம். நான் எப்போதுமே தேவியை அலட்சியமாக தான் செய்வேன். அன்றொரு நாள் அப்பா என்னிடம் வந்து தேவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவர் தன் விருப்பத்தை சொன்னார். ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை. ஏனென்றால் தாயைப் போல பிள்ளை, நூலை போல சேலை என்று நானே முடிவு செய்துவிட்டேன். அதனால் நான் தேவியை திருமணம் செய்து கொள்ள முடியாது. நான் ஒரு பெண்ணை காதலிக்கின்றேன். அவளை தான் நான் திருமணம் செய்து போகின்றேன். அதை நான் முன்பே உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று நான் சொல்லிவிட்டேன். எங்கள் அப்பாவிற்கு நான் காதலிக்கின்ற தீபாவின் முகவரியை கொடுத்தேன். அப்பாவும் சென்று பேசினார். தீபாவும் அப்பாவிற்கு எங்கள் குடும்பத்தை மிகவும் பிடித்துவிட்டது. தீபாவின் அப்பா ஒரு பிஸ்னஸ் மேன், நல்ல பணக்கார வீட்டு பெண். அவர்கள் தீபாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்றால் ஒரு கண்டிஷன் மட்டும் எங்களிடம் சொன்னார்கள். அதற்கு எங்கள் குடும்பமும் நானும் சம்மதித்தேன். அவர் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். நானும் சம்மதித்தேன். ஏனென்றால் தீபா நல்ல வசதி, எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று. திருமணம் பெரிய விழாவாக நன்றாக முடிந்தது. நானும் தீபாவின் வீட்டுக்கு வந்துவிட்டேன். அன்று எனக்கு முதலிரவு. தீபாவுக்காக காத்திருந்தேன். என் மனைவியின் மூன்றாண்டு கால காதல் நிறைவேறிவிட்டது என்ற மகிழ்ச்சியுடன் என் மனைவியும் வந்தாள். நாங்கள் வெகு நேரம் பேசிக்கொண்டிருந்தோம். அவளின் சிரிப்பு ஒலியும் மென்மையான தோற்றமும் எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அவளை அணைத்து கொண்டேன். என் தோள் மீது சாய்ந்தாள். பின்பு என்ன, அனைத்தும் நன்றாகவே முடிந்துவிட்டது. அன்றிலிருந்து நான் தீபாவின் வீட்டில்தான் இருக்கின்றேன். வீட்டோடு மாப்பிள்ளையாக. என்னையும் நன்றாக தான் கவனித்து கொண்டார்கள்.
ஆனால் சில நாட்களில் போக போக தீபாவின் நடவடிக்கை எனக்கு பிடிக்கவில்லை. பல ஆண் நண்பர்களுடன் இரவு நேரங்களில் சுற்றுவது, வீட்டுக்கு தாமதமாக வருவது, அது எனக்கு பிடிக்க வீட்டிலும் யாருமே கண்டுகொள்வதில்லை. இப்படிதான் என் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. அவர்கள் அப்பா அம்மா அதை பற்றி கவலைப்படவில்லை. அவளிடம் எதை கேட்டாலும் அவள் என்னிடம் எதிர்த்து பேசுவது, இப்படியே நாளுக்கு நாள் அதிகமாக சென்று கொண்டிருந்தது. அவள் வீட்டுக்கு செல்ல பிள்ளையாக வளர்ந்தாள். போக போக அனைத்தும் சரியாகிவிடும் என்று விட்டுவிட்டேன். எனது நம்பிக்கை எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அனைத்தும் மாறிவிடும் என்று நம்பினேன். அன்று ஒரு நாள் இரவு நேரங்களில் பல ஆண்கள் நண்பர்களுடன் ஹோட்டலில் தங்கிவிட்டு குடித்துவிட்டு தங்கிவிட்டு வீட்டுக்கு விடிய காலையில் தாமதமாக வந்தாள். அன்று மட்டுமல்ல, இப்படித்தான் பல நாட்களாக அவள் செய்து கொண்டிருந்தாள் என்று நான் ஒரு முடிவெடுத்தேன். அவளிடம் மனவிட்டு பேச வேண்டும் என்று நினைத்தேன். அன்று இரவு தீபாவிடம் நாம் ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டால் அனைத்தும் மாறிவிடும் என்று அவளிடம் பேசிக் கொண்டிருந்தேன். தீபாவிற்கு கோபம் வந்துவிட்டது. திருமணம் மட்டும்தான் எனக்கு வேண்டும், குழந்தை பெற்றுக்கொள்ள எனக்கு விருப்பமில்லை. என் அழகு போய்விடும், வேண்டுமென்றால் அனாதை இல்லத்தில் நாம் குழந்தை எடுத்து வளர்க்கலாம் என்று என்னிடம் சொன்னாள். எனக்கு கோபம் வந்துவிட்டது. என் கோபத்தால் அவளை நான் அடித்து விட்டேன். அவர்கள் அப்பா என்னிடம் கோபப்பட்டார்கள். என் மகளின் விருப்பத்துக்கும் அவள் சந்தோஷமாக வாழ வேண்டும் தான் உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள சம்மதம் சொன்னேன். என் மகளுக்காக தான் உன்னை நான் மாப்பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். உன்னிடம் என்ன வசதி இருக்கின்றது என்று என்னையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தினார்கள். வீட்டு மாப்பிள்ளையாக இருந்ததுதான் தவறு என்று நினைத்து விட்டேன். அசிங்கமும் அவமானமும் பட்டது போதும் என்று அங்கிருந்து வெளியே வந்துவிட்டேன். வீட்டுக்கு வந்து விட்டேன். எங்கள் அப்பாவிற்கு கவலையாக இருந்தது. போக போக அனைத்தும் சரியாகிவிடும் என்று எனக்கு சமாதானம் செய்தார்கள். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் என்று அப்பா எனக்கு ஆதரவாக பேசினார்கள். சில நாட்களில் தீபாவின் மனது மாறிவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்தேன். பின்பு என் மனதை மாற்றிக்கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்தினேன். அன்று நான் வண்டியில் வந்து கொண்டிருந்த போது விபத்து ஒன்று ஏற்பட்டது. எனக்கு நல்ல காயமும் அடியும் ஏற்பட்டது. என்னை மருத்துவமனையில் சேர்த்தார்கள். எனக்கு இரண்டு மூன்று நாட்கள் விழிப்பு வரவில்லை. என்னை பக்கத்திலிருந்து கவனித்து கொண்டவள் தேவி மட்டுமே. வீட்டில் அனைவரும் வந்துவிட்டு சென்று விட்டார்கள். என் மனைவியும் என்னை வந்து பார்க்கவில்லை. என் மனைவி அவர்கள் அப்பாவிடம் பிசினஸ் வேலையாக சென்று விட்டாள்.
எனக்கு தகவல் மட்டுமே கிடைத்தது. சில நாட்கள் கழித்து குணமடைந்து விட்டேன். நான் வீட்டுக்கு வந்து விட்டேன். என்னை முழுவதுமாக கவனித்து கொண்டவள் தேவி மட்டுமே. அன்று இரவு வெகு நேரம் ஆகியும் எனக்கு தூக்கம் வரவில்லை. நான் நடந்து கொண்டிருந்தேன். தேவி அங்கு படுத்திருந்தாள். காற்று கூட இல்லை. நான் அவளை கவனித்தேன். அமைதியான முகம், சாந்தமான குணம். அன்றிலிருந்து எனக்கு தேவியை பிடித்து விட்டது. அப்பா சொன்னது போல் நான் தேவியை திருமணம் செய்து இருந்தால் எனக்கு எந்த பிரச்சனையும் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருந்திருக்கலாம் என்று நான் யோசித்தேன். நான் விரும்புகின்ற பெண்ணை விட என்னை விரும்புகின்ற பெண்ணை நான் திருமணம் செய்திருந்தால் நிச்சயம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நான் முடிவெடுத்தேன். தேவியை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று அப்பாவிடம் சொன்னேன். அப்பாவிற்கு மிகவும் சந்தோஷம். ஆனால் என் திருமண வாழ்க்கையை பற்றி யோசித்தார்கள். நான் தீபாவின் வீட்டுக்கு சென்றேன். அவர்கள் அப்பாவிடம், தீபாவுடன் வாழ எனக்கு விருப்பமில்லை. உங்கள் மகளுக்கு என்னுடன் குழந்தை பெற்றுக்கொள்ள விருப்பமில்லை. உங்கள் மகளை நான் விவாகரத்து செய்து விடுகின்றேன் என்று சொல்லிவிட்டு நான் வந்துவிட்டேன். தீபா அதிர்ச்சியடைந்தாள். என்றால் மூன்று வருட காதல் உடைந்து விட்டது என்று நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. வீட்டில் அம்மா தங்கைக்கு சம்மதமில்லை. அப்பாவிற்கு நான் தேவியை திருமணம் செய்து கொள்ள முழு சம்மதம். எளிய முறையில் எங்களுக்கு திருமணம் நடந்தது. தீபாவிற்கும் நான் விவாகரத்து கொடுத்து விட்டேன். அன்று முதலிரவு எனக்காக தேவி காத்திருந்தாள். என்னால் முழு மனதோடு தேவியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. எங்கள் அம்மா நினைத்தது போல் நானும் த தேவியை தவறாக நினைத்து விட்டேன். இப்போது முழுமையாக மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் நானும் தேவியிடம் சொல்லிவிட்டு சென்று போய் படுத்துவிட்டேன். என்ன நினைத்தாள் என்று தெரியவில்லை. அவளும் கண்களில் கண்ணீர் துளியுடன் அவளும் படுத்துவிட்டாள். சில நாட்கள் இப்படியே சென்றது. தேவியை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்தேன். அன்று தேவியை அம்மா வழக்கம் போல் சத்தம் போட்டதும் எனக்கு கோபம் வந்துவிட்டது. இனி தேவியை விட்டு கொடுக்க கூடாது என்று நான் முடிவெடுத்தேன். முதல் மனைவி என்னை மதிக்கவில்லை, அசிங்கப்படுத்தினாள். அப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன் தேவியின் மனம் எவ்வளவு காயங்கள் ஏற்பட்டிருக்கும் என்று. அப்பாவிடம் மட்டும் சொல்லிவிட்டு தேவியை தனியாக அழைத்து வந்து விட்டேன். அப்பாவிற்கு முழு சம்மதம். தேவி என்னுடன் வாழ்கின்ற வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று. அன்று இரவு நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தோம். தேவி அன்று இரவு அழுது கொண்டிருந்தாள். அவளை என் பக்கம் அமர வைத்து என்னவென்று கேட்டேன். அவளும் அழுதபடி சொன்னாள், நான் பிறந்ததிலிருந்தே சந்தோஷமாக வாழ்ந்ததில்லை. எங்கள் அம்மாவின் முகம் எனக்கு நினைவில்லை. அன்று எனக்காக உங்கள் அம்மாவிடம் பேசினீர்கள். நான் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று என்னை தனியாக அழைத்து வந்தீர்கள். எனக்கு மாமா மட்டும்தான் என்னிடம் அன்பாக இருந்தார்கள்.
எனக்கு யாருமே இல்லை என்று நினைத்தேன். சிறு வயதிலிருந்தே உங்களை நான் நேசித்தேன். ஆனால் எங்கள் அம்மாவின் செயலில் தவறாக என்னையும் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று இருந்தேன். உங்கள் முழுமையான அன்பு இனி எனக்கு மட்டும். நீங்கள் எனக்கு கிடைத்தது பாக்கியம் என்று கண்களில் கண்ணீருடன் அழுதாள். அவள் கண்ணீர் துளிகளை துடைத்து விட்டேன். அப்போதுதான் நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டேன். அன்று இரவு நான் அவளை அணைத்து கொண்டேன். என் தோள் மீது சாய்ந்தாள். அவள் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. வெட்கத்தால் கன்னங்கள் சிவந்தது. உடலில் வேர்வை துளிகள் சொட்ட ஆரம்பித்தது. தென்றல் காற்றும் பூவின் வாசமும் அவள் கைகளில் கண்ணாடி வளையல் சத்தமும் என்னை அவள் பக்கம் கொண்டு சென்றது. அவள் மூச்சுக்காற்று வெப்ப சூடு என் மேல் பட்டதும் என்னை மயக்கத்தில் கொண்டு சென்றது. அவளின் கொலுசு சத்தம் இன்பங்களை கொண்டு சென்றது. தேவியை அணைத்து கொண்டேன். முத்தங்கள் கொடுத்தேன். கன்னங்கள் சிவந்தன, இதழ்கள் துடித்தன. அதை பார்த்தபோது தேவி இன்னும் எனக்கு அழகாக தோன்றினாள். அவளின் முனவல் சத்தம் எனக்கு இன்பங்கள் நன்றாகவே சென்றது. பின்பு என்ன, அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நன்றாகவே முடிந்தது. தீபா வசதி வீட்டு பெண். ஆனால் பணம் என்கின்ற அதிகாரம் அவளிடம், பணக்காரி என்கின்ற கர்வமும் அவளிடம் அதிகம். அவளிடம் வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு நரக வாழ்க்கையாக இருந்தது. ஆனால் தேவியின் அம்மா செய்த தவறு தேவி என்ன செய்ய முடியும்? தாயை வைத்து மகளை நான் தவறாக நினைத்து விட்டேன். அவளின் அன்பும் பாசமும் நல்ல குணங்களும் நான் புரிந்து கொள்ளவில்லை. அவளுடன் வாழ்வது எனக்கு இன்பமாக தான் இருந்தது. எங்கள் அன்பிற்கு அடையாளமாக இரண்டு குழந்தைகள். இப்போது நான் தேவியுடன் சந்தோஷமாக வாழ்கின்றேன். யாரிடம் வெளி தோற்றங்களும் அவர்களுக்கு ஏற்படும் சூழ்நிலைகளையும் வைத்து நாம் தவறாக முடிவெடுத்து விடுகின்றோம். அந்த தவறை நானும் செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேலிருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.